ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, பல திருப்பங்களை தரக்கூடிய இந்த நாளில் உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கின்ற ஆபத்து ஒன்று தானாகவே உன்னை விட்டு விலகிச் செல்லப் போகின்றது. உன்னை தேடி வந்து உன் அம்மா நான் உதவிகளை தருகின்றேன், அதை நீ வேண்டாம் என்று சொல்லாதே. இன்றைய விடியலானது என் குழந்தைக்கு மனதிற்குள் மிகப்பெரியதொரு தீர்வினை கொடுக்கக்கூடிய விடியலாக இருக்கப் போகின்றது. பல திருப்பங்களுக்கு மத்தியில் உன் வாழ்க்கையில் உனக்கு நடக்கப் போகின்ற பல நல்ல விஷயங்களை உன் கண் முன்னால் காட்டக்கூடிய விடியலாக இருக்கப் போகின்றது. எது நடக்காமல் பாதியில் நின்றதோ, எது இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகுந்த மனவேதனையை கொடுத்து, எதுவெல்லாம் உன்னை இந்த வாழ்க்கையை வாழ விடாமல் தடுத்ததோ, அவையெல்லாம் தானாகவே உன்னை விட்டு விலகிச் செல்லக்கூடிய நாள். எதனால் அம்மா திடீரென்று இன்று எல்லாம் முடிந்துவிடும் என்று சொல்கின்றாள் என்று யோசிக்கின்றாயா? இது இன்றும் நேற்றும் நடந்து கொண்டிருக்கின்ற விஷயம் அல்ல. பல நாட்களாகவே உன் வாழ்க்கையில் இவையெல்லாம் தொடர்ந்து உன்னை ஆட்டி படைத்து கொண்டிருக்கின்றது. அப்படியானால் என் குழந்தை, நீ எடுத்திருக்கின்ற உன்னுடைய முயற்சிக்கான பலன் கிடைக்கப் போகிறது என்று நான் சொல்கின்றேன். பல நாட்களாகவே உன் வாழ்க்கையில் இருக்கின்ற பல கஷ்டங்களுக்கு தீர்வினை தேடி திரிகின்ற என் குழந்தைக்கு நிச்சயமாக அதற்கான பலன் கிடைக்கப் போகிறது என்று தான் உன் அம்மா நான் சொல்கின்றேன். நீ இன்று செய்ய நினைக்கின்ற எந்த ஒரு செயலாக இருந்தாலும் சரி, அதை நீ திறமையாக செய்து கொண்டே இரு. தொடங்குவது என்பது எதையுமே நீ புதிதாக தொடங்காத அஷ்டமி நவமி திதிகளில் எந்த ஒரு செயலையும் புதிதாக தொடங்க வேண்டாம். ஏனென்றால் தெய்வங்களை இன்று வணங்க வேண்டிய நாள். தெய்வம் எல்லாம் இன்று உனக்கு நல்ல ஆசிகளை வழங்குவார்கள். அதன் பிறகு என் குழந்தை, நீ நாளைய விடியலில் உனக்கான நல்ல செயலை நீ நிச்சயமாக தொடங்கலாம். பலவிதமான சூழ்நிலைகள் இன்று நிச்சயமாக உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். ஒவ்வொரு சூழ்நிலையும் ஒவ்வொரு விதமான மாற்றங்களை உன் வாழ்க்கையில் கொடுத்த பொழுதிலும் சில சூழ்நிலைகள் உனக்கு எப்பொழுதுமே மிகுதியான சந்தோஷத்தை கொடுக்க காத்து நிற்கின்றது. இது உன்னால் தெரிந்து கொள்ள முடியாமல் போனதற்கு காரணம் உன்னுடைய கஷ்டம் உன் கண்களை மறைத்து உனக்கு வெளியே என்ன நடந்து கொண்டிருக்கின்றது என்பதனை சொல்லாமல் போனதுதான். என் குழந்தையே, இது எல்லாவற்றிற்கும் மேலாக உன்னுடைய வாழ்க்கை சூழ்நிலைகள் எல்லாம் உனக்கு எதிராக மாறியதும் உனக்கு நான் சந்தோஷத்தின் மீது கவனம் போகாமல் இருந்ததற்கு மிக முக்கிய காரணம். எப்பொழுதுமே ஒரு பிள்ளைக்கு கஷ்டம் மட்டுமே வந்து கொண்டிருந்தால் நீயும் என்னத்தான் செய்வாய்? உனக்கு பிரச்சனைகள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும் பொழுது என் குழந்தை நீயும் மனம் வேதனை அடையத்தானே செய்வாய். நிச்சயமாக என் குழந்தை, நீ அதிலிருந்து மீண்டு வர வேண்டும். இந்த சூழ்நிலையை நீ கடந்து வர வேண்டும். இதற்கு என் குழந்தை நிச்சயமாக உனக்கான நல்ல விஷயங்களை நீ செய்ய தொடங்க வேண்டும்.
எந்த நேரத்திலும் நமக்கு நன்மை கிடைக்கும். நாம் கஷ்டத்தை மட்டுமே சிந்தித்து கொண்டிருந்தால் நம்மை சுற்றி வருகின்ற நன்மைகள் எல்லாம் நம்மை விட்டு விலகி ஓடிவிடும் என்பதனை புரிந்து கொண்டு என் குழந்தை நீ எல்லா விஷயங்களையும் சரியாக இன்று செய்துவிட வேண்டும். எதை நினைத்து உன் வாழ்க்கையில் நீ பல விஷயங்களை தொலைத்தாயோ, இதை நினைத்து இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை கண்டு கொள்ளாமல் விட்டாயோ, அந்த ஒரு விஷயமே இல்லாததாக உன் வாழ்க்கை மாறப்போகின்றது. கஷ்டத்தை நிரந்தரமாக நீ முயற்சி செய்கின்றாய், ஆனால் அது நிரந்தரம் அல்ல, தற்காலிகமானது. அது மாறும் என்று உன் அம்மா நான் சொல்கின்றேன். என் வாக்கின் மீது உனக்கு நம்பிக்கை இருக்கும் என்றால் நிச்சயமாக இன்று என் குழந்தை ஏதாவது ஒரு வகையில் நீ முகம் மலரத்தான் போகின்றாய். ஏதேனும் ஒரு நல்ல விஷயம் இன்று நடக்கத்தான் போகின்றது. உன்னுடைய சந்தோஷத்தை நீ இன்று அனுபவிக்கப் போவதை இந்த வராகியானவள் என்னிடத்தில் நிச்சயமாக நீ பகிர்ந்து கொள்ளத்தான் போகின்றாய். எனக்கு தெரியும் என் குழந்தைக்கு என்ன நடக்கப் போகிறது என்று. என் குழந்தையை யாரும் இன்று உன் மனதை காயப்படுத்தும் விதமாகவோ அல்லது நீ செய்கின்ற எந்த ஒரு நல்ல செயலையும் தவறு என்று சொன்னாலும் அதை கண்டு கொள்ளாமல் அடுத்த அடியை எடுத்து வை. அங்கே தான் உனக்கான வெற்றி காத்து கொண்டிருக்கின்றது. ஏனென்றால் இத்தனை காலமும் உனக்கு எந்த ஒரு செயலை செய்தாலும் அதில் சந்தேகம் வந்துவிடும். உடனே அடுத்தவர்களின் அதற்கான முடிவினை நீ கேட்டுக்கொண்டிருப்பாய். அவர்கள் என்ன சொல்வார்கள் தெரியுமா? ஐயோ, சரியான பாதையில் செல்கின்றதோ, இது நல்லதில்லையே என்று சொல்லி அப்படியே உன்னை தவிக்க முயற்சி செய்வார்கள். நீயும் அவர்களை நல்லவர்கள் என்று நம்பி ஐயோ நாம் தவறு செய்து விட்டோமே என்று சொல்லி அப்படியே நிறுத்தி விடுவாய். இங்குதான் உன் வாழ்க்கைக்கான கஷ்டத்தை நீ தேடிக்கொண்டாய். உனக்கான திறமை இருக்கும் பொழுது உனக்கான திறமை இருக்கும் பொழுது இன்னொருவரிடம் அறிவுரை கேட்டதுதான் மிகப்பெரிய தவறு. உன் மனசாட்சிக்கு பொருந்தும்படியான உனக்கு எதை சரி என்று சொல்லிவிட்டது என்றால் அதை நீ துணிந்து செய். தவறு வந்தால் திருத்திக்கொள், சரி என்றால் வெற்றி நடை போட்டு சென்று கொண்டே இரு. தோல்வி எதற்கும் முடிவல்ல. அந்த தோல்வி கூட உனக்கு அடுத்தபடியாக இந்த தவறை செய்யாமல் இதைவிட நல்லபடியாக உனக்கானதை அடைவதற்கு மிகப்பெரிய வழிகளை காண்பித்து கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் ஏற்படுகின்ற பல நல்ல மாற்றங்கள், இந்த வாழ்க்கையில் ஏற்படுகின்ற பல நாள் திருப்பங்கள் என்று இவையெல்லாம் ஒரே நாளில் உனக்கு நடக்கும். மற்றவர்களுக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கிடைக்கின்ற சந்தோஷம் உனக்கு ஒரே நாளில் கிடைத்துவிடும் என்றால் அதை நீ வேண்டாம் என்று சொல்லிவிடுவாயா?
என்ன, நிச்சயமாக உன் வாழ்க்கையில் அத்தனை சந்தோஷங்களையும் நான் கொட்டி கொடுப்பேன் என்பதனை மறந்து விடாதே. நீ அனுபவித்த வேதனைகளுக்கும் சோதனைகளுக்கும் சேர்த்து வைத்து உனக்கான உச்சபட்ச சந்தோஷத்தை உன் varahi அம்மாவாகிய உன் கைகளில் கொடுப்பேன் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. எல்லா நேரத்திலும் இந்த வாழ்க்கைக்கான வெற்றி உன் கைகளில் இருக்கின்றது. அப்படி எனும் பொழுது என் குழந்தை, நீ மட்டும் எதற்காக இந்த வாழ்க்கையை தொலைக்க நினைக்கின்றாய்? இனிமேலாவது மிகுந்த கவனத்தோடு உனக்கான சந்தோஷத்தை மீட்டெடுக்க முயற்சிகளை செய்து கொண்டு நீ சரியாக செல்லும் பொழுது இந்த அம்மா ஒரு பொழுதும் இல்லை என்று மறுக்க மாட்டேன். நான் உனக்கு அதனை நிச்சயமாக செய்து கொடுத்தே தீருவேன் என்பதை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, கஷ்ட நேரம் என்பது எப்பொழுதும் என்று யோசிக்கின்றாயோ, எப்பொழுது நீ செய்கின்ற ஒரு சரியான விஷயத்தை இன்னொருவர் தவறு என்று சொன்னவுடன் ஏற்றுக்கொள்கின்றாரோ, அதுதான் உனக்கான கஷ்டமான நேரம் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இனி இந்த தவறை ஒரு நாளும் செய்யாதே, நீ சென்று கொண்டிருப்பது சரியான பாதைதான் என்று உன் வராகியானவள் நானே சொல்லிவிட்ட பிறகு இனி எதற்கும் இந்த வாழ்க்கையில் உனக்கு பயம் தேவையில்லை. என்ன நடந்தாலும் அதை நீ சரியாக பார்த்து கொள்ளலாம். எது வந்தாலும் இந்த வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக நல்ல திருப்பத்தை கொடுத்து விடலாம். இதையெல்லாம் இது நோக்கிய உன்னுடைய பயணம் சர்வ நிச்சயமாக உனக்கான முழுமையான வெற்றியை கொடுத்தே தீரும் என்பதை நீ புரிந்து கொண்டு இன்று எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியிலும் கவனம் தேவை. முகமலர்ச்சியோடு எல்லா விஷயங்களையும் செய். உன்னுடைய முகத்தில் இருக்கின்ற சந்தோஷத்தை பார்த்தேன். உனக்கு கெடுதல் செய்ய நினைக்கின்ற அந்த ஆபத்தானவர்கள் எல்லாம் உன்னை விட்டு தானாகவே விலகி ஓடுவார்கள். நாம் என்ன நினைத்தாலும் இவர்களை எதுவும் செய்துவிட முடியாது. எத்தனை பிரச்சனைகள் கொடுத்துவிட்ட பிறகும் இத்தனை சந்தோஷமாக இருக்கின்றார்களே என்று வயிற்றெரிச்சல் பட்டு உன்னை விட்டு விலகிச் செல்வார்கள் என்பதனை நீ கண்கூடாக காண்பாய். உன்னை விலகிச் செல்கின்றவர்களை வைத்து உனக்கு இத்தனை நாளும் கெடுதல்களை நினைத்தது யார் என்று உன்னால் புரிந்து கொள்ள முடியும். உன்னை சுற்றி இருக்கின்ற ஆபத்துக்கள் ஒவ்வொன்றும் நீயாக உருவாக்கி கொண்டது. அதனால் இன்றிலிருந்து இந்த ஆபத்துக்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகி ஓட நீதான் காரணமாக இருக்க வேண்டும். எல்லாம் முடிந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான மனநிறைவு கிடைக்க வேண்டும். சந்தோஷமான எதிர்காலத்தை நோக்கி உன் பயணம் இன்றிலிருந்து தொடங்கிவிட வேண்டும். நிச்சயமாக உனக்கான வெற்றியை உன் அம்மா நான் பரிசாக கொடுக்கின்றேன். எதை நினைத்தும் கவலை கொள்ளாமல் தைரியமாக இரு. முகத்தில் புன்னகையோடு இரு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.